Welcome back to our channel Guidance for Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் fifth standard Tamil இயல் மூன்று படம் இங்கே பழமொழி எங்கே இந்த லெசனோட book back answers பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் மரப்பொந்து. இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ மரம் ப்ளஸ் பொந்து. தென் அக்கறை. இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் இ ஆ ப்ளஸ் கரை. Then third one சூறை ப்ளஸ் காற்று. இதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் ஆப்ஷன் இ சூறை காற்று. தென் கண் ப்ளஸ் இமைக்கும். இதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ கண் இமைக்கும். தென் நானூறு. இதனை பிரித்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ நான்கு ப்ளஸ் நூறு. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் மணி ஓசை. ஆன்சர் மணி ப்ளஸ் ஓசை. தேனிசை. ஆன்சர் தேன் ப்ளஸ் இசை. தென் பொருத்தமான சொல்லை கொண்டு பழமொழியை நிறைவு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் யானைக்கும் டேஸ் சறுக்கும். ஆன்சர் அடி. தென் விளையும் டேஸ் முளையிலேயே தெரியும். ஆன்சர் பயிர். Then third one ஐந்தில் டேஸ் ஐம்பதில் வளையாது. ஆன்சர் வளையாதது. ஆத்திரக்காரனுக்கு டேஸ் மட்டு. ஆன்சர் புத்தி. ஆழம் தெரியாமல் டேஸ் விடாதே. ஆன்சர் காலை. தென் சொல்லை இடமாற்றி பழமொழியை கண்டுபிடிக்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்சர் அகல உழுவதை விட ஆழ உழு. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. Then third one அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு. ஃபோர்த் ஒன் குற்றம் சுற்றம் பார்க்கின் இல்லை. தென் ஃபிஃப்த் ஒன் கல்வி கரையில கற்பவர் நாள் சில. தென் வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் ஒன் பழமொழி என்பது யாது? ஆன்சர் கிளியராக நோட் பண்ணுங்க. நம் முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள் பழமொழி ஆகும். Then second one கிளி யாருக்கு மாம்பழம் தருவதாக கூறியது? ஆன்சர் நோட் பண்ணுங்க. கிளி முகமதுக்கு மாம்பழம் தருவதாக கூறியது. Then third one கிளியை பழமொழி கிளி என அழைக்க காரணம் என்ன? ஆன்சர் நோட் பண்ணுங்க. மாங்காய் காய்க்கும் பருவத்தில் தோப்பிற்கு வரும் சிறுவர்களிடம் ஒரு படத்தை காட்டி அந்த படம் உணர்த்தும் பழமொழியை சிறுவர்கள் கூறிவிட்டால் அவர்களுக்கு மாங்காய் பறித்து போடும். அதனால் அது பழமொழி கிளி என்று அழைக்கப்படுகிறது. Then last one இப்பாடத்தில் நீ அறிந்து கொண்ட பழமொழிகளை பட்டியலிடுக. ஆன்சர் நோட் பண்ணுங்க. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. இக்கரைக்கு அக்கறை பச்சை. தென் ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும்.
தென் ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. நெக்ஸ்ட் ஒன், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நெக்ஸ்ட் ஒன், அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசன்லேருந்து book back answers வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.